இந்த அருண் இருக்கார் இல்லையா, டப்பா அருண், அவருக்கு வந்து உண்மையாகவே அறிவு இருக்கா இல்லை அறிவு இருக்கிற மாதிரி நடிக்கிறாரா அப்படின்னு வந்து தெரியவே இல்லை. ஒரு மனுஷன் ஒரு விஷயத்த எந்த மாதிரியான தருணத்துலேருந்து வந்து பேசுகிறாங்க, அதே மாதிரி என்ன மோட்டிவில் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு பேசணும். அப்படி இல்லைன்னா, புரிஞ்சிக்க முடியலன்னா அமைதியாக வந்து உக்காந்துடணும். அந்த விதத்தில் இன்றைக்கி தலைவர் போட்டியிலேருந்து வெற்றி பெற்று அதுக்கப்புறம் தலைவர் ஆகியிருக்கக்கூடிய ரஞ்சித் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கி வந்து யார் யார் என்னென்ன டீமில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து நடக்குது. ஸோ இந்த டிஸ்கஷனில் தீபக் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்கிறாங்க. அந்த வார்த்தைகளால் ஒரு பெரிய கலவரமே வந்து உருவாயிருக்கு. சொல்லப்போனால் தலைவர் பதவிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆப்படிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டாங்க தர்ஷிகா. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் ஆயிட்டாப்பில் நம்மளோட ரஞ்சித் அவர்கள். ஸோ இவர் கேஷுவலாக வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இந்த வாரம் வந்து ஒரு அன்பான வாரமாக வந்து இருக்கணும், அன்பும் அரவணைப்பும் கண்டிப்பாக இருக்கணும், சண்டை கூட வந்து போட்டுக்கோங்க, ஆனால் அன்பாக சண்டை போட்டுக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லோரும் ஜாலியாக உட்காந்துட்டு கேதரிங்காக வந்து சிரிச்சுட்டு பேசிட்டு தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கிச்சன் டீம் யார், அதுக்கப்புறம் வந்து க்ளீனிங் டீம் யார், அதே மாதிரி பாத்ரூம் க்ளீனிங் யார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து வருது. ஸோ இந்த டிஸ்கஷனில் வந்து என்னவா சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிச்சன் டீமில் 1 or 2 members வந்து கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து வருது. ரீசன் என்னென்னா, ஆல்ரெடி 2 பேர் எவிக்டாக வெளியே போயிட்டாங்க, இருக்கிறது 15 பேர் தான். ஸோ அதனால் சமைக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவான நேரமும் அதே மாதிரி குறைவான ஆட்கள் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து வருது. இதுக்கு வந்து நம்ம முத்துக்குமரன் முதல் கொண்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்புகள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா 2 பேர் தான் வெளியே போயிருக்காங்க. அந்த 2 பேர் வெளியே போனதுக்காகவே கிச்சன் டீமில் ஆட்களை குறைச்சிடலாம், சமைக்கிற வேலை கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை சமைக்கணும், அதே மாதிரி 3 × 6 நாள், ஸோ ஒட்டு மொத்தமாக 18 மணி நேரம், சாரி 18 டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சமைக்க வேண்டியதாக இருக்குது இந்த வாரத்தில். ஸோ அதை நம்ம வந்து ப்ராப்பராகவும் சமைக்கணும், எல்லாருக்கும் வந்து ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஆட்கள் தேவை. அந்த இடத்துல ஆட்களை வந்து நீங்கள் குறைக்காதீங்க. எப்படி பார்த்தாலும் 2 பவுலில் வந்து நம்ம செய்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆட்களை குறைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாரு. எல்லாருமே அதை தான் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு தீபக் அவர்கள் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. ஒரு ஒர்க் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது அந்த ஒர்க்கு வந்து ஸ்கில்ஃபுல் லேபரு அண்ட் லேபர் அப்படின்னு வேணால் பிரிச்சுக்கலாம். ஏன்னா ஸ்கில்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து கிச்சன் டீமில் வந்து போடுங்க, ஏன்னா சமைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து உப்பு இல்லை சப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பலவிதமான விமர்சனங்கள்லாம் வரும். ஸோ அதனால் ஸ்கில்ஃபுல்லாக இருக்கிறவங்களெல்லாம் தூக்கி கிச்சன் டீமில் போடுங்க.
மற்றவங்கெல்லாம் லேபர் ஒர்க் கூட வந்து பண்ணட்டும், 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா லேபர் ஒர்க்கெல்லாம் பண்ணுறாங்க. It's means cleaning இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிறாங்க. வெஷல் வாஷிங்க்கு வேணால் டெய்லி வந்து இருக்கணும், அவங்களும் 3 வேளை வந்து பார்த்திங்கன்னா பாத்திரங்கள்லாம் வந்து அலும்பணும். ஸோ அதனால் அவங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்களை குறைக்காதீங்க, நீங்கள் வேணால் க்ளீனிங் ஒர்க் வேணால் குறைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாப்புல. ஸோ இதில் இவர் வார்த்தை சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கில் புல் லேபர் அப்படிங்கிற வார்த்தையும் அதே மாதிரி லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அருண் அவர்களுக்கு வந்து பயங்கரமாக ஹிட் ஆகுது. அது எப்படிங்க நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லலாம், ஸ்கில்லாக எல்லா வேலைகளையும் நம்ம வந்து பார்க்கலாம், அதே லேபர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்கில் இல்லை அப்படின்ற அர்த்தமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாதத்தை வந்து முன் வைக்கிறாப்புல. பட் அதை வச்சது மட்டும் இல்லாமல் இன்னும் சில வார்த்தைகள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து விடுறாரு. சொல்லப்போனால் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, டிஸ்கிரிமினேட்டிங் வந்து பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. அப்போ பாத்ரூம் க்ளீன் பண்ணுறவங்களாம் ஸ்கில் இல்லாத ஆட்கள்னு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சமைக்கிறவங்க மட்டும்தான் வந்து ஸ்கில்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் வந்து சொல்கிறாங்க. இந்த வாதம் ஒரு பெரிய வாதமாக மாறுது. தீபக் அவர்கள் அவருடைய சைட்லேருந்து தரமான பதிலடிகள் வந்து கொடுத்துட்டே இருந்தார். சொல்லப்போனால் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, நான் வந்து ஸ்கில்ஃபுல் அப்படிங்கிறது சமைக்கிறதுக்காக நான் சொன்னேன், லேபர் ஒர்க் அப்படிங்கிறது வந்து ஒரு நாள் இல்லை 2 நாள் இந்த வேலையை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து சொல்லிட்டு போயிட்டே செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்க போகிறாங்க. பட் சமைக்கிறது அப்படிங்கிறது வந்து அப்படி இருக்காது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான சாப்பாடுகள் வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கு வந்து அருண் பிரசாத் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் ஸ்கில்லோட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இத்தனை நாள் என்ன அப்படியே சமைச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்ட உடனே ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் பயங்கர காண்டாயிடுறாங்க. அப்போ நாங்கள் சமைச்சு போட்டதெல்லாம் வந்து ஸ்கில் இல்லாமல் நாங்கள் சமைச்சு போட்டோங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை தான் நீங்கள் வந்து சாப்பிடும்போதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லி சொல்லி சாப்பிட்றீங்களே, ஏன் நீங்கள் கிச்சன் டீமில் இருக்கும்போது கூட வந்து கிச்சன் டீமோட இன்சார்ஜாக இருக்கும்போது ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா சாப்பிட்டீங்களா, திருப்தியாக சாப்பிட்டீங்களா அப்படின்லாம் கேட்டிங்களா? அப்போ ஸ்கில் இல்லாமலே நீங்கள் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு வாதம் பெருசாக வந்து வெடிக்குது. இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் வந்து பெருசாகிட்டு போயிட்டே இருக்குது. அருண் பிரசாத் இன்னும் அதிகமாகவே பேசிகிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து கமல் சாரோட ரெஃபரன்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. கமல் சாரே ஒரு இன்டர்வியூலலாம் கூட வந்து சொல்லியிருக்காப்புல, ஒரு கழிப்பறை கழுவுனா கூட அதில் நான் நம்பர் 1 இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நான் வேணா நான் கழிப்பறையை கூட வந்து க்ளீன் பண்ணுறேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் ஸ்கில் யூஸ் பண்ணி தான் நான் அதை க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தீபக் அவர்களும் சொல்கிறாங்க. இதுக்கு போட்டியாக நான் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறேன், நான் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர் வந்து எகர்றாங்க. ஸோ அந்த கான்வர்சேஷனும் சரி, அந்த மீட்டிங்கும் சரி சரியாகவே வந்து போகல. நிறையா டெபேட்ஸும் வந்து இருந்துட்டு இருந்தது. நிறையா வந்து பார்த்திங்கன்னா கலந்துரையாடல்கள் வந்து இருந்துகிட்டே இருந்தது. கேப்டன் வந்து எதுவுமே வந்து அந்த இடத்துல வந்து அமைதிப்படுத்தி அவர் ஒரு டெசிஷனை எடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சொல்யூஷனே வந்து கொண்டு வரவே இல்லை. இஷ்டத்துக்கு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக மஞ்சரி அவர்கள்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடும்போது நல்லா சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இப்போ வந்து மேனிப்புலேட்டிவாக பேசுகிற மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க. முத்துக்குமரன் ஒரு பக்கம் வந்து பேசுகிறாங்க. பவித்ரா எந்திரிச்சு தயவு செய்து இந்த டிஸ்கஷனை முடிங்கடா, எங்களுக்கு பசிக்குது, விடுங்கடா தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து பேசுகிறாங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்த தர்ஷிகா அவர்கள் வந்து முன்கூட்டியே சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது, இப்படியெல்லாம் ஒரு மீட்டிங் வந்து போச்சு அப்படின்னா தலைவர் பதவி வந்து பறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துருங்க, முட்டையை காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த டிஸ்கஷன் முடிகிற மாதிரியே இல்லை, மாறி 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே போய்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷிகா போயிட்டு ஒரு முட்டையை எடுத்துகிட்டு, நீங்கள் வந்து கேப்டனாக இருக்கிறது எல்லாமே ஓகே தான், ஆனால் end of the day decisions அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்பயே ஒரு பிரச்சனை வந்து உருவாகிச்சு, அந்த பிரச்சனையை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட் அவுட்டே பண்ணல, அதை நீங்கள் ஈஸியாக கடந்து போகணுன்னு தான் நினைக்கிறீங்க. நீங்கள் இந்த வீடை கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரி வந்து தெரியல, ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டு தான் தலைவரை வந்து கண்ட்ரோலில் வந்து வச்சுக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஸோ அதனால் நான் அந்த முட்டையை வந்து எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி தர்ஷிகா வந்து சொல்கிறாங்க. முட்டையும் எடுத்தும் எடுத்துடுறாங்க. ஸோ எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு ஷாக் ஆகிடுது. சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அவமதிக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக முத்துக்குமரன், அதுக்கப்புறம் மஞ்சரி, இவங்கெல்லாம் வந்து ஆதரிக்கிறாங்க. யாருக்கு? தர்ஷிகாவுக்கு. ஏன்னா உண்மையாகவே வந்து தலைவர் தான் அது அந்த டெசிஷன்ஸ் எல்லாம் வந்து எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருக்காங்க. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மலுப்பராப்பிலேயே பேசிட்டு பேசிட்டு இருந்ததுனால முட்டையும் எடுத்துட்டாங்க. அதனால் சில பேர் ஆதரவும் தெரிவித்தாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் இந்த மாதிரிலாம் எடுத்துருக்கவே கூடாது, ஏன் எடுத்தீங்க நீங்கள், இன்னும் அவர் வந்து வந்து ஒரு 2-3 மணி நேரம் கூட ஆகலை தலைவர் ஆகி, ஸோ இப்போ தான் அவர் தலையிலே ஒரு கிரீடம் வந்து போட்டிருக்காப்புல, ஃபஸ்ட்டு மீட்டிங் இது, அதுக்குள்ளேயே நீங்கள் அதுக்குள்ளே வந்து எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் ஒரு பக்கம் வந்து கலந்துரையாடிட்டு இருக்காங்க. But end of the day Darshika அந்த முட்டையை வந்து எடுத்துட்டாங்க. ஒரு முட்டை காலி, இன்னும் இருக்கிறது ரெண்டே முட்டை தான். ஸோ இந்த முட்டை காலியானதுக்கு முதல் முக்கிய காரணமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அருண் பிரசாத் அவர்கள் தான். தீபக் சொன்ன மாதிரி ஸ்கில்ஃபுல் லேபரா இல்லை லேபரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சமைக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்கில் வந்து தேவை. அதே மாதிரி யார் சமைச்சாலையும் கரெக்டாக வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்மளால் சொல்லிட முடியாது. பட் பாத்ரூமை யாருனாலும் க்ளீன் பண்ணலாம், க்ளீனாக வச்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா க்ளீன் பண்ணாங்கன்னா க்ளீன் ஆகிடும் அப்படிங்கிறத என்னுடைய சைட்லேருந்து என்னுடைய நியாயமாக வந்து சொல்கிறேன். அதே மாதிரி அந்த இடத்துல டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. உங்களுடைய நீங்கள் போகக்கூடிய பாத்ரூமை நீங்கள் கழுவுறதுக்கு நீங்களே வந்து டிஸ்கிரிமினேஷனாக உணர்ந்தீங்க அப்படின்னா அது அதை விட மோசமான விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த வேலையை வந்து இன்னொருத்தர் செய்கிறாங்க அப்படிங்கிறது அதை விட பெரிய டிஸ்கிரிமினேஷனாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஒரு வாதம் வந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதுக்குள்ளே என்னென்ன குளறுபடிகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம தீபக் அவர்கள் வந்து சொன்னது சரியா, இல்லை அருண் பிரசாத்தோடைய வாதம் கரெக்டாக? அதே மாதிரி இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது எதுவுமே பெருசாக கண்டுக்காத மாதிரி இருக்கக்கூடிய ரஞ்சித் கரெக்டாக, அது வந்து நீ சரியாகவே இல்லை அப்படின்னு சொல்லி தர்ஷிகா அவர்கள் முட்டை எடுத்தது கரெக்டாக அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. கண்டிப்பாக நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Sirappu Media 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.